அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கக்கூடிய செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத்தின் அடிப்படையிலே நடத்தப்படக்கூடிய மீலாத் விழாக்களும் மௌலூது மஜ்லிஸுகளும் சஹாபாக்கள் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்களா, அனுஷ்டித்திருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி பரவலாக திரும்ப திரும்ப கேட்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் தமிழகத்திலே தலை சிறந்த ஆலிம் பெருமக்களால் இந்த விளக்கங்கள் தரப்பட்டிருக்கிறது. என்றாலும் இந்த தளத்தின் மூலமாக ஒரு சிறிய பதிவை பதிவு செய்ய ஆசைப்படுகின்றோம். முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் சஹாபாக்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை பார்க்கணும். எல்லா சஹாபாக்களுமே பிறக்கும் போதே தாயினுடைய வயிற்றில் அன்று முஸ்லீமாக பிறக்கலை. பிறந்ததற்கு பின்னாடி தானே ஒவ்வொருத்தரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கும்போதே முஸ்லீமா இல்லையே. இப்படி ஒவ்வொரு சஹாபாக, ஹாலித் இப்னு வலீத் மிக பிரபலியமான சஹாபி, இஸ்லாத்திற்காக வாளை சுழட்டியவர்கள். ஒரு கட்டத்தில் உஹது போர்க்களத்திற்கு எதிரியினுடைய தலைவராக இருந்தவர் அவர். இப்படி எண்ணற்ற சஹாபாக்கள் ஆரம்ப கட்டமே இஸ்லாத்திலே இணையாத சூழ்நிலையில், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டங்கள் இறங்கி கொண்டிருக்கின்ற நிலைமையில, குர்ஆனுடைய ஆயத்துகளுடைய வஹி இறங்கக்கூடிய தருணத்தில் மீலாது விழாவும் மௌலூதும் எப்படி சாத்தியமாகும்? நாம் முதல்ல நிலைப்பாடுகளை புரிஞ்சுக்கிறணும். அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாடி அவர்கள் பெரிய இரையச்சமுடையவர்களாக மாறினாங்க, அது வேறு விஷயம். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாம் படிப்படியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில், அதிலும் குறிப்பாக எதிரிகளுடைய சூழ்ச்சிகளும் யூதர்களுடைய சூழ்ச்சிகளும் நசாராக்களுடைய ஒரு குதர்க்கமான கேள்விகளும் முஷ்ரிக்கீன்களுடைய எதிர்ப்புகளும் இதை சமாளிக்கக்கூடிய போர்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலம். அந்த நேரத்தில் போய் மௌலிது ஓதிக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் இன்னொரு கேள்வி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் பெருமானாரை புகழ்ந்து ஓதப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸ்ல வருது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை புகழ்ந்து கவி படித்தார்கள் என்றும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டு புன்முறுவல் பூத்தார்கள் என்றும், அவர்களுக்காக மெம்பர் அமைத்து கொடுத்தார்கள் என்றும், அவர்களை வாழ்த்தி சால்வை போர்வை போத்தினார்கள் என்றும், அவர்களுக்கு வாழ்த்து துவா செய்தார்கள் என்றும் ஹதீஸ்ல வருது. அப்போ உங்க கணக்கு பிரகாரம் ரெண்டு விஷயங்கள், சஹாபாக்கள் இது போல ஓதுனார்களா அப்படின்னா, சஹாபாக்களுக்கு நம்மளை மாதிரி ரபியுல் அவல் மாசத்துல மட்டும் ஓதலை, எல்லா நேரத்திலையும் ஓதிக்கிட்டு இருந்தாங்க.
எல்லா நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வுடைய காலே கதி என்று கிடந்தார்கள். இப்போ ரசூலுல்லாவுக்காக தனித்து ஒரு மீலாது விழா எடுக்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. காரணம், அவர்கள் நபியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நபியை நேரடியாக பார்த்து மார்க்கத்தை கேட்டு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்ம ரசூலுல்லாஹ் பார்த்துருக்கோமா? நான் கேட்குறேன், சஹாபாக்களை நடத்திருக்கிறாங்கன்னா ரசூலுல்லாவை சஹாபாக்கள் நேரடியாக பார்த்தாங்க, பேசினாங்க, உறவாடினாங்க, பழகுனாங்க, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே நடந்துச்சு. நம்ம ரசூல்லா கனவுலையாவது பார்த்துருக்கோமா? நம்ம எப்படி ரசூல்லாவை சஹாபாக்களுக்கு போய் ஒப்பிட முடியும்? சஹாபாக்களுடைய காலம் வேறு, அவர்கள் நடத்தப்படவில்லை என்பதற்காக ஷரியத்தில் இல்லை என்று வர முடியாது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஜெனரலாக ஒரு கேள்வி கேட்குறேன். சஹாபாக்கள் லேப்டாப் யூஸ் பண்ணாங்களா? சஹாபாக்கள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணாங்களா? சஹாபாக்கள் LCD TV use பண்ணாங்களா? இப்படி கேட்கலாம்ல. இந்த மாதிரி 1000 கேள்வி கேட்க முடியும். அந்த கேள்விக்கெல்லாம் இப்போ பதில் சொல்ல முடியுமா? சஹாபாக்களுடைய காலத்தில் அதெல்லாம் இல்லைன்னா அதுக்காக இப்போ நம்ம பயன்படுத்தினா இது பிதுஅத்துன்னு சொல்ல முடியுமா? லேப்டாப் யூஸ் பண்ணுறது ஒரு பிதுஅத்து லலாலத்துன்னு சொல்ல முடியுமா? காலத்திற்கு தகுந்த மாதிரி இது தேவை. அந்த காலத்தில் சஹாபாக்களுக்கு ஈமானும் இறையச்சமும் இருந்தது. ரசூலுல்லாஹ் மேலே முஹப்பத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுடைய பாணியில கையாண்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் இது தேவை என்பது நடத்துகிறோம். மீலாது விழாக்களில் என்னங்க நடக்குது? ஏதாவது ஒரு அனாச்சாரத்தை சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு ஹராம சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. முழுக்க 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 திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஆரம்பிக்கப்படுது. பெருமானாரின் மீது கீதம் படிக்கப்படுகிறது, தமிழ் பாக்கள் படிக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து பெருமானாருடைய சிறப்புகளையும் பிறப்புகளையும் அவர்கள் வாழ்ந்த நெறிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் ஆன்மீகத்தையும் இன்றைக்கு பயான்களின் மூலமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுதானே மீலாது விழான்னு சொல்கிறோம். இதை கூடாது அப்படின்னா அப்போ நீ நடத்துகிற போராட்டம், ஆர்ப்பாட்டம், எத்தனையோ சரியத்தில் இல்லாத பெயர்களில் இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் விளையாட்டு நடக்குது. அப்போ இதெல்லாம் அங்கீகரிக்க முடியுமா? என்ன நடக்குது என்பதை நம்ம பார்க்கணும். அன்பிற்குரியவர்களே, ஆயிரம் ஆயிரம் விளக்கம் கொடுத்தாலும் சில நபர்கள் குதர்க்கம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். பிரச்சனை இல்லை. அல்லாஹ் யாருக்கு நசீபை நாடுகின்றாரனோ அவர்கள் மாத்திரம்தான் பெருமானாருடைய முஹப்பத்தை வெளிப்படுத்தும் முகமாக இது போன்ற ஒரு மீலாதுகளையும் மௌலுதுகளையும் அவர்கள் அனுஷ்டிப்பார்கள் என்பது தெளிவான விளக்கம். வல்லோன் அல்லாஹு தாலா புரியும் ஆற்றலை நமக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.